ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு big update, one more new சீரியலோடைய date and timing அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரியலி அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசெல்லாம் ஆக்சுவலாக ஜீ தமிழில் பேக் டு பேக் கெட்டி மேளம் அண்ட் மனசெல்லாம் சீரியல்ஸ் ஒரு ரெண்டு சீரியலுமே ஒரே நாளில் லான்ச் பண்ண போகிறாங்க. கெட்டி மேளம் பிரைம் டைம் ஆன seven thirty to eight thirty telecast ஆக போகுது அப்படின்றது ஆல்ரெடி அஃபிஷியல் ஆகியாச்சு. ஸோ மனசெல்லாம் சீரியல் நான் பிரைம் டைம்ல வரப்போகுது அப்படின்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ நான் எதிர்பார்த்தது இதயம் சீரியலை ஆல்ரெடி ரொம்ப மாசமா ஒன் ஹவராக தான் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல ஒன் டு டூ போட்டாங்க. அப்புறம் நியூ சீரியல் மௌனம் பேசியது லான்ச் ஆனதுலேருந்து ஒன் தேர்ட்டி டு டூ தேர்ட்டியா ஒன் ஹவர் ஸ்பெஷலாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க பல மாதங்களாகவே. ஸோ இப்போ ஒன் மோர் நியூ சீரியல் மனசெல்லாம் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுமே இதயம் சீரியலை ஆஃப் அன் ஹவராக ரெடியூஸ் பண்ணிட்டு ஒன் தேர்ட்டிக்கோ இல்லை டூ ஓ கிளாக்கோ வந்து போஸ்ட் போட போகிறாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் இப்போ official timing and date announce பண்ணிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் மௌனம் பேசியதே ஒன் ஓ கிளாக்கும் இதயம் சீரியல் ஒன் தேர்ட்டி டு டூ தேர்ட்டிக்கும் டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. ஸோ டூ தேர்ட்டிக்கு தான் நியூ சீரியலான மனசெல்லாம் சீரியலை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்தாச்சு. ஸோ இதயம் எப்பவும் போல ஒரு மணி நேரம் தான் போக போகுது. இது வந்து இதயம் ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே டிசப்பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்ல இதயம் சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்குமே ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோடைய நம்பர் ஒன் சீரியலாக தான் இருந்துட்டு வந்தாங்க. பட் ரீசெண்ட் டைம்ஸாக அந்த சுவாரஸ்யம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதுக்கு மெயின் ரீசன் இந்த ஒன் ஹவரா ஆஃப் அன் ஹவரா ரெடியூஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டைம்ஸாகவே நான் பிரைம் டைம் சீரியல்ல நானே வருவேன் சீரியல் தான் நம்பர் ஒன்னா இருக்காங்க. இதயம் சீரியல் டிஆர்பி ரெடியூஸ் ஆகிட்டே வருது. இதெல்லாம் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெயினாக அவங்க வச்ச ரெக்வஸ்ட் ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணுங்க அப்படின்றது தான். பட் இப்போ வரைக்கும் அது மாதிரி எந்த ஒரு டெசிஷனும் எடுக்கல போல. ஸோ நியூ சீரியலுமே டூ தேர்ட்டிக்கு லான்ச் பண்ணிட்டு நானே வருவேன் சீரியலை இனிமேல் three o'clock to four O கிளாக்கோ otherwise three to three தேர்ட்டிக்கோ reduce பண்ண போறாங்க. மேபி இந்த decision two thirty slot serial இப்போ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, டிஆர்பி வைஸ் நம்பர் ஒன்னா இருக்காங்கன்ற காரணத்தினால கூட அப்படி லான்ச் பண்ணியிருக்கலாம். எனிவேஸ் மனசெல்லாம் சீரியல் ஜான் டுவெண்ட்டியத் டூ தேர்ட்டிக்கு லான்ச் பண்றாங்க. கெட்டி மேளம் செவன் தேர்ட்டிக்கு லான்ச் பண்றாங்க. இந்த டைம் ஸ்லாட்ஸ் பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.